எல்லாருக்கும் வணக்கம். Astro Voice Tamil சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, இன்னைக்கு நாம ராசி சக்கரத்திலே ரொம்ப மர்மமான ஒரு ஆழமான ராசியை பத்தி தான் பார்க்க போறோம். அதுதான் எட்டாவது வீடான விருச்சிக ராசி. வேத ஜோதிடத்தின்படி இவங்களோட உண்மையான சுபாவம் என்ன, இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு ஆழமா அலசரலாம் வாங்க.
சரி வாங்க, இந்த விருச்சிக ராசியோட உலகத்துக்குள்ள நாம இப்போ ஒரு பயணம் போக போறோம். முதல்ல அவங்களோட அடிப்படை குணம் என்னன்னு பார்ப்போம். அப்புறம் அவங்களோட ஆளுமை, உறவுகள்ல அவங்க எப்படிப்பட்டவங்க, பணம், வேலை, ஆரோக்கியம் விஷயங்கள்ல என்னென்ன சவால்கள் இருக்கு, கடைசியா இவ்வளவு இருந்தும் அவங்க எப்படி ஜெயிச்சு மேல வரதுக்கான பாதை என்னன்னு படிப்படியா பார்க்க போறோம். முதல்ல விருச்சிக ராசியோட ஆணிவேர் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்துல பன்னெண்டு வீடுகள் இருக்கு இல்லையா, அதுல எட்டாவது வீடு தான் விருச்சிகம். இந்த எட்டாம் வீடு எதை குறிக்குதுன்னா போராட்டங்கள், திடீர் மாற்றங்கள், அப்புறம் வெளியே தெரியாத மறைக்கப்பட்ட சக்திகள். இதுதான் விருச்சிக ராசிக்காரங்களோட ஒட்டுமொத்த குணத்துக்கும் அஸ்திவாரமா அமையுது. விருச்சிக ராசியோட வாழ்க்கையில முதல் சவாலே இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கிற கிரகமான சந்திரன் இந்த ராசியில ரொம்ப பலவீனமா, அதாவது நீசமா இருக்கார். இதோட அர்த்தம் என்னன்னா, இவங்களுக்கு அதிர்ஷ்டம் அவ்வளோ சீக்கிரத்துல கதவை தட்டாது. எதையுமே போராடி தான் ஜெயிக்கணும். சின்ன வெற்றி கிடைக்கணும்னாலும் அதுக்கு பெரிய உழைப்ப போட வேண்டியிருக்கும். இதனாலதான் இவங்களுக்கு வாழ்க்கையில பல விஷயங்கள் தாமதமாவே நடக்கும்.
ஒரு பழமொழி இருக்கு, அது விருச்சிக ராசியோட வாழ்க்கைய அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. கெட்ட பின்புதான் ஞானி விருச்சிகம். அதாவது இவங்களுக்கு அனுபவம் தான் முதல் ஆசான். பல கஷ்டங்களை சந்திச்சு சில இழப்புகளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு உண்மையான ஞானமே பிறக்கும். எதை இழந்தமோ அப்போதான் எதை அடையணுங்கிற தெளிவு இவங்களுக்கு கிடைக்கும்.
இதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்லுவாங்க. கடகராசிய ஓடுற நதின்னு சொன்னா விருச்சிக ராசி தேங்கின குளம் மாதிரி. திறமைகள், அறிவெல்லாம் குளத்துல இருக்கிற தண்ணி மாதிரி உள்ளுக்குள்ளேயே இருக்கும். ஆனா சரியான திட்டம் இல்லைன்னா அந்த திறமைகள்லாம் ஒரே இடத்துல தேங்கி போயிடும். அதனால இவங்களுக்கு எப்பவுமே ஒரு தெளிவான திட்டம் ரொம்ப ரொம்ப அவசியம்.
சரி, இப்போ இவங்களோட இந்த அடிப்படை குணம் அவங்களோட ஆளுமையை எப்படி உருவாக்குதுன்னு பார்க்கலாமா? விருச்சக ராசியோட ஆளுமை ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஒரு பக்கம் நெருப்பு மாதிரி கோபம் வேகம் இருக்கும், இன்னொரு பக்கம் தண்ணி மாதிரி பாசம் ஆழம் இருக்கும். இந்த ரெண்டு உச்சபட்ச குணங்களும் சேர்ந்த ஒரு கலவை தான் இவங்க. பாத்தீங்கன்னா இவங்களோட பிளஸ் பாயிண்டே ஒரு கட்டத்துல மைனஸ் பாயிண்டா மாறிடும். ஒருத்தர் மேல பாசம் வச்சா உசுரையே கொடுப்பாங்க. ஆனா அதே சமயம் சின்னதா கோபம் வந்துட்டா அவங்களோட அழிவு சக்தி வெளிப்படும். அவங்களோட சுயமரியாதை தான் அவங்களோட பலம். ஆனா அதுவே சில சமயம் ஆணவமா மாறி பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். இந்த ரெண்டு சக்திக்கும் நடுவுல தான் அவங்க வாழ்க்கை நகரும்.
இந்த ஒரு கேள்வி, நான் யார் தெரியுமா? இதுதான் விருச்சிக ராசிக்காரங்களோட ஒட்டுமொத்த ஆளுமையையும் பிடிச்சு வச்சிருக்கு. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சுயமரியாதையும் பெருமையும் எப்பவும் இருக்கும். அவங்கள மத்தவங்க மதிக்கணும், அங்கீகரிக்கணும்னு நினைப்பாங்க. இந்த குணம்தான் அவங்கள பெரிய லட்சியங்களை நோக்கி ஓட வைக்கும். அதே சமயம் தேவையில்லாத சில சண்டைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும்.
இப்போ இவங்களோட சில முக்கியமான குணங்களை பார்க்கலாம். முதல்ல, எதுவா இருந்தாலும் முகத்துக்கு நேரா பேசிடுவாங்க. ரெண்டாவது, செய்யற வேலைய பர்ஃபெக்டா செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. மூணாவது, எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல இருக்கணும்னு நினைப்பாங்க. அறிவை பயன்படுத்தி சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்களே தவிர உடல் உழைப்புக்கு அவ்வளவா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அதே நேரம் ரோட்ல ஒருத்தர் கஷ்டப்பட்டா கூட முதலாளா ஓடி போய் உதவி செய்யற மனசும் இவங்களுக்கு உண்டு.
சரி, இவ்வளவு தீவிரமான ஒரு கேரக்டர் அவங்களோட சொந்த பந்தங்க கிட்ட உறவுகள்ல எப்படி நடந்துக்குவாங்க? விருச்சிக ராசிக்கு உறவுகள்ங்கிறது ஒரு வரம், அதே சமயம் ஒரு போராட்ட களம்னு சொல்லலாம். வாங்க பார்க்கலாம்.
ஜோதிட ரீதியா இவங்களோட உறவு முறைகள் ரொம்பவே திட்டவட்டமா இருக்கும். முதல்ல அம்மா. அம்மா மேல இவங்களுக்கு இருக்கிற பாசம் இருக்கே, அது அசைக்கவே முடியாதது. ஆனா அவங்களோட குழந்தைங்க விஷயத்துல ஒரு குழந்தையாலேயாவது மனக்கவலைகள் வர அதிக வாய்ப்பு இருக்கு. இன்னொரு ஆச்சரியமான விஷயம், இவங்களுக்கு கல்யாணம் ஆகி வாழ்க்கை துணை வந்த பிறகு அவங்க மாமனார் மாமியாருக்கு உடல்நல பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகம்னு ஜோதிடம் சொல்லுது. ஆனா நண்பர்களுக்குன்னு வந்துட்டா குடும்பத்தை விட அவங்களுக்கு தான் முதல் இடம். இதை நீங்க ரொம்ப ஆழமா நல்லா புரிஞ்சுக்கணும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கை துணைங்கிறது வெறும் கணவனோ மனைவியோ கிடையாது. அவங்களோட அதிர்ஷ்டத்தையும் விதியையும் திறந்து வைக்கிற ஒரே சாவி அவங்க தான். அவங்க வாழ்க்கையோட வெற்றி அவங்க தேர்ந்தெடுக்கிற துணையை பொறுத்து தான் இருக்கு. ஆமாங்க, ஜோதிடத்துல விருச்சிக ராசிக்கு மனைவியே யோகம்தான் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இது பெண்களுக்கு கணவனையும் குறிக்கும். அதாவது அவங்க வாழ்க்கையில துணை நுழைஞ்சதுக்கு அப்புறம்தான் இவங்களுக்கு உண்மையான யோகமே ஆரம்பிக்கும். வர்றவங்க ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்த நேரம்தான் இவங்களுக்கு அதிர்ஷ்ட நேரம். அதனால இவங்க துணைய மதிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இதெல்லாம் உங்களோட குணம், உறவுகள். இப்போ அன்றாட வாழ்க்கையில, அதாவது ஆரோக்கியம், வேலை, பணம், இந்த விஷயங்கள்ல இவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாம். ஜோதிட ரீதியா பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரங்க சில உடல்நல விஷயங்கள்ல கொஞ்சம் அதிகமாவே கவனம் எடுத்துக்கணும். குறிப்பா முதுகுவலி, பல் சம்பந்தமான பிரச்சனைகள், மூலம், யூரினரி இன்ஃபெக்ஷன் மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு பிசிஓடி, மாதவிடாய் கோளாறுகள் வரலாம். சின்ன சின்ன அடி, எலும்பு முறிவு ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. அதனால இவங்க ஆரோக்கியத்துல எப்பவுமே ஒரு கண் வச்சிருக்கிறது நல்லது. பண விஷயத்துல விருச்சிக ராசி ஜெயிக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் ஃபார்முலா இருக்கு. அது என்னன்னா, திட்டம், செயல்பாடு, லாபம். இவங்க கிட்ட அற்புதமான ஐடியாஸ் நிறைய இருக்கும். ஆனா அந்த ஐடியாவை செயல்படுத்த ஒரு தெளிவான திட்டம் இல்லைன்னா அது வெறும் கனவாவே போயிடும். அதனால முதல்ல திட்டமிடணும், அப்புறம் அதை நோக்கி தொடர்ந்து செயல்படணும். அப்படி செஞ்சா லாபம் நிச்சயம் இவங்களுக்கு உண்டு. இதுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கே இப்ப புரிஞ்சிருக்கும். அவங்களோட சுயமரியாதை தான். விருச்சிக ராசிக்காரங்களால இன்னொருத்தர் கீழ வேலை செய்யறத நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவங்களுக்கு அவங்க தான் பாஸா இருக்கணும். அதனால தான் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் விருச்சிக ராசிக்காரங்க சொந்த தொழில் செய்ய தான் விரும்புவாங்க. அவங்க பிறந்தது ஆள்றதுக்கு, ஆளப்படுறதுக்கு இல்ல. இப்ப நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்துட்டோம். இவ்வளவு சவால்கள், இவ்வளவு போராட்டங்கள், இது எல்லாத்தையும் தாண்டி ஜெயிக்கிறதுக்கு இவங்க என்ன செய்யணும்? இவங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கிற அந்த மிகப்பெரிய சக்தியை எப்படி வெளிக்கொண்டு வர்றது? வாங்க பார்க்கலாம்.
போராட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் விருச்சிக ராசிக்குன்னு ஒரு பிரம்மாண்டமான வரம் இருக்கு. அது வேற எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு ஸ்பெஷல் அமைப்பு. இவங்களுக்கு பணத்தை கொடுக்கிற கிரகம், புண்ணியத்தை கொடுக்கிற கிரகம் ரெண்டுமே குருதான். வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை கொடுக்கிற சுக்கிரன் உச்சம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற சந்திரன் வாழ்க்கை துணை மூலமா உச்சம். இப்படி ஒரு சக்தி வாய்ந்த கிரக அமைப்பு வேற எந்த ராசிக்கும் கிடையாது. ஜோதிடத்துல நிஷ்கல யோகம்னு ஒரு விஷயம் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா இது ஒரு புதையல் யோகம். இதோட அர்த்தம் என்னன்னா, விருச்சிக ராசிக்காரங்க புதையலை தேடி எங்கேயும் அலைய வேண்டாம். அவங்க அவங்களோட வேலைய ஒரு சரியான திட்டத்தோட செஞ்சா போதும், புதையல் அவங்கள தேடி வரும். அதாவது மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும்னு ஜோதிடம் உறுதியா சொல்லுது. இவ்வளோ நேரம் நம்ம பேசின எல்லா விஷயங்களோட சாராம்சத்தையும் இந்த நாலே பாயிண்ட்ல அடக்கிடலாம். விருச்சிக ராசி ஜெயிக்கணும்னா முதல்ல அவங்க வாழ்க்கை துணையும் குழந்தைங்களையும் மதிக்கணும். ரெண்டாவது, அவங்களோட கோபத்தை கட்டுப்படுத்த கத்துக்கணும். மூணாவது, அவங்க குலதெய்வத்தை முழுசா நம்பணும். கடைசியா, எப்பவுமே ஒரு திட்டம் இல்லாம எந்த வேலையும் செய்யக்கூடாது. இந்த நாலும் தான் அவங்க வெற்றிக்கான திறவுகோல். இந்த முழு விளக்கத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. விருச்சிக ராசியோட போராட்டம், அவங்களுக்குள்ள இருக்கிற சக்தி, அவங்களோட உறவுகள், இது எல்லாத்தையும் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான பாடம் என்ன? ஒருவேளை நீங்க விருச்சிக ராசியா இருந்தா இது உங்க வாழ்க்கையோட எப்படி பொருந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. கடைசியா இந்த ஒரு வரிய மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய ஆற்றல் விருச்சிகத்திடம் உண்டு. ஆமாம், எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஜெயிச்சு மேல வர்றதுக்கான சக்தி அவங்களுக்குள்ளேயே இருக்கு. இந்த விளக்கத்தை முழுமையா கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. மறக்காம Astro Voice Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ராசியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.